தேவி, உண்மையாலுமே என் மீது ஆசைதானா?
சுவாமி
சாமியே சரணமையப்பா.
அடப்ப அந்த நேரத்துல சரணம் போடுறது. தேவி, ஏய்
சொல்லுங்க.
பாரு, என் மீது உண்மையாலும் ஆசைதானா?
என்னங்க என்னங்க இந்த நேரத்துல போய் பேசிட்டு இருக்கிறீங்க?
ஏய் இங்க பாரு, நீ வெக்கப்படும் அழகை அப்பொழுதுதானே பார்க்க முடியும்.
ஐயோ, அப்படியா?
அதனால் தான். ம்,
எனக்கும் விருப்பம்தான்.
அப்படியா?
ஆமா, நிஜமாகத்தான்.
நிஜமாக? நிச்சயமாக?
சோ என்னதான் உனக்கு வேணும்?
சத்தியமாக?
சத்தியமாக.
அப்படியா?
ஆ
வா வா வா.
ஏய் என்னடா பண்ற? லைட் எடுத்துக்கிட்டு கோமாளி.
என்னடா ஈமிக்குதே கருமா.
ஏய் கொசு பத்தி எடுத்து உள்ளார வை.
யாரா காலை விடு. சுடாய்
எத்தனை அடி உண்டாலும் சரி.
சுடாய் சுடாய். நாயகத்தால தாங்க முடியல.
ஆமா, கண்ட இடத்துல இழுத்துக்கிட்டு தெரியுது மார்கழி மாசத்துக்கு.
நந்தவனத்துக்குள்ள எதிரி நாயகம் வந்திருக்கோம். அதானே. ஏய் ஆஹா தேவி,
ஏய் செல்லு 5000 ரூபா செல்லு கொண்டு போடுவேன்.
டேய் ஒரு தீக்குச்சி இருந்தா குடுறா.
எதுக்கு?
ஒரே ஒரே புகை மூட்டமா இருக்குது உள்ள.
ஏய் என்னடா பண்ற?
ஏங்க செல்ஃபி எடுக்கிறேங்க.
என்னடா பண்ற? செல்ஃபி என்ன பின்னாடி லைட்ல எரியுது? பின்னாடி லைட் எரியுது.
அது தெரியாம கேமரா ஆன் ஆயிடுச்சு.
போடா அந்த பக்கம், போடா முடிக்கிட்டு.
ஓகே ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
ம், ஏய் போனா அந்த பக்கம் எடுடா அந்த கல்ல. தேவி, ஆகட்டும்,
என்னங்க?
பெரிய கேமரா இருக்கு
நாம ஆக வேண்டிய வேலைகளை பார்க்கலாண்டி.
சார். சார் பேஸ் கொஞ்சம் மேலே தூக்குங்க. Take okay. ஏங்க ஏங்கோ இந்தாயா யோ என்ன பண்றியா? படுத்து தூங்கிட்டியா? ஆட டேரக்டர் கூப்பிட்டா மட்டும் காதே கேட்காது. இந்தாங்க கோ இந்தாம்மா ஹீரோயின்.
ம் ம் ம்.
ஹீரோயின் கொஞ்சம் வலது கால தூக்கு மேல.
ஆ வாங்க.
வாப்பா வாப்பா. Take okay action.
அட ஏய்,
ஓ
வாடா போலாம். ஏன் கேடா பண்ற?
ஏங்க என்னமா காலில் தள்ளுதுங்க.
வாடா போலாம்.
சாவல தாயாளி வாயால ஒத்த கூட்டிட்டு வரேன்.
என்னடா அது? யாரா இங்க வந்து? ஏய், யாரா இங்க வந்து படுத்து கிடக்குறாங்க?
ஓ தெரியலங்க.
வாடாங்க, மரத்தோட சேர்த்து அடிச்சு கொண்டு போடும்.
நான் வந்துட்டேன்.
வாடா. ஏண்டா டேய், ஏண்டா அந்த காட்டுக்குள்ள வந்து இது என்னடா பண்ணிட்டு இருக்குதுங்க?
ஓ கரும இதெல்லாம் பெத்தாங்களா இல்லை ரெடிமேடா வச்சு செஞ்சாங்களா தெரியல.
இது என்ன பிடிச்சிட்டு டேய், முழங்கால மேலே உதச்சி போடுவேன்.
காட்டுக்குள்ள போய் பண்ணிட்டு தெரியுதுங்க. அதெல்லாம் ஊர் வாசல் கிடையாது.
டேய் யார்? டேய் எழுப்பு அந்த பையனை. டேய் அரே தம்பி, அரே டேய்.
அதெல்லாம் எவனுக்கு பிறந்ததோ தெரியல. இவங்கள சொல்லக்கூடாதுங்க. இவங்களெல்லாம் பெத்து வீதியில போன பொறிக்க அனுப்பிவிட்டாங்கல்ல,
ஆ
ஏய் ஏண்டி லூஸ் விடுற?
அவங்கள சொல்லணுங்க.
ம்
கொஞ்சம் இறுக்கி பிடி.
பாருங்க, நல்லா அழுத்தி போடு இழுத்து போடுங்கிறாங்க.
டேய் எழுப்பு.
விடாத விடாத விடாத, இழுத்து பிடி,
டேய்
ஐயோ
விடாத. ஏய் சுடை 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 சுடை,
ஏய், என்னடா நாயின்னு நினைச்சுக்கிட்டான்.
ஏங்க ஈயெல்லாம் முக்கியதுங்க கருமா.
என்னடா நாய்? எழுத்து ஏடா ஏடா.
விடாத விடாத, இறுக்கி பிடி.
என்னையா இருக்கு இப்படி அழுத்தி போடுங்க.
ஏய் ஏய்,
ஏடா டேய், யாரா அவன் பணம் கட்ட தலையன்?
ஏங்க ஹலோ,
ஏய் ஏன் பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு நீ யாருடா? ஏண்டா
ஆமா, நீ யாருடா?
நீ யாரு கேக்குறீங்க? நீ முதல்ல யாருடா? யாரு அவன் உன்னை பிடிச்சி அடிக்கிறா?
ஐயோ, அவர் எங்க அப்பா.
உங்க அப்பனா?
ஆமா ஆ
மாமாவா? மாமா மாமா மாமா
ஏங்க ஏங்க பாய் இங்க போட்டு இங்க வாங்க. நான் அடிப்பேன்.
அடிப்போம். மாமா
அட கொல்லாம கொடிய பாதமியே. ஏய் வாடிங்க.
மாமா மாமா,
ஒரு நாளைக்கு நாங்க ரெண்டு பேரும் சோறும் போட்டுக்குவோம்.
ஐயோ வேண்டாம், என்ன அடிக்கவா வேண்டாம் மாமா.
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ, எனது மாமா.
ஏய், யார் யார்?
ஐயோ ஆரியா மாமா,
ஏய் ஆ
எனக்கு அங்கமல்ல, எனக்கு நோக்குதையா.
ஏய்
ஐயோ அப்பா சாமி, ஐயோ அம்மா, எடா இப்படி வலிக்குது? ஆயா இடி இடிக்கிற மாதிரி.
ஏய்,
அப்பா,
அப்பா
நடிக்காத.
சும்மா வச்சுட்டு போடு போடு ஒதுக்கி புறா.
ஏங்க அந்த ஆள் அப்படிதான் காட்டுக்குள்ள வச்சு குடிக்கிறா குடுறா.
ஏ புறா. ஏய் பத்திரம் 26 லட்ச ரூபா.
சரிங்க.
யாரா நீ?
ஏங்க ஏங்க
ஏண்டா?
அந்த ஆள் அடிச்சப்பயும் ஐயோ ஐயோ அப்படிங்குது. நீங்க அடிச்சாலும் ஐயோ ஐயோ அப்படிங்குது. வேற டைலாக்கே வராதா?
அட
பம்பு வராதா?
போடா டேய், இதுக்கு உன்னை விடுறதில்ல வெளியே. மாமா
இது மாமனா? யாரா மாமன்?
ஐயா கூறவேந்திரே கூறவேந்தே கூறவேந்தே.
யாரா மாமன்?
அப்பா உங்க மருமோய்.
மேரும். ஏய் என்னடா அது?
உங்க ஊரெல்லாம் நல்லா இருக்கட்டும்.
ஐயா சூரவேந்தே, அடிக்கின்ற அடிகள் எல்லாம் எனக்கு அங்கமெல்லாம் நோவுது சாமி.
யாரு என் மகளோடு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
நானா ஏதோ சின்ன சிறுசுங்க ஆசைப்பட்டுட்டான். ஆமாங்க, எங்க ஆசைய நீங்க நிறைவேற்றி வச்சிருங்களேன்.
அத்தை ரெண்டு பேரும் நிறைவேற்றிக்கிட்டீங்களா? அப்புறம் என்ன?
ஏங்க உங்களுக்கு ஒரு பிள்ளை தானா?
ஏ பாத்தியா முன்னாடி அப்பா.
ம் ம்
ஒரு பிள்ளை தானா? இன்னொன்று இருந்தா பெத்து கொடுங்களேன் எனக்கு.
ஏன்
ஏய்,
மெட்ராஸுக்கும் ஹெல்மெட்டு.
அவன்தான் யார் என்று தெரியாதவன்.
புரியாம பேசுறீங்க. ஊசி இடம் கொடுத்தாதான் நூல் உள்ள நுழைய முடியும்.
ஆமா.
உன் பிள்ளைய பார்த்து மிரட்டாம அவன் வந்து ஆம்பளை ஆசைப்படுவான். உன் பிள்ளைக்கு புத்தி அங்க வச்சு தரிசன புள்ள பெற்று வச்சிருக்கிற.
ஏய், ஏண்டி இவன்லாம் என்ன பேசுற அளவுக்கு
பிள்ளைய சொல்லி பிரச்சனை இல்லைங்க, பெத்து ஊர் மேய விட்டீங்களா உங்களை தாங்க சொல்லணும்.
அப்படி சொல்ற? வாடா.
உங்களை நீங்களே அடிச்சுக்கோங்க.
யார் நீ?
மாமா இது கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க.
டேய் மாமா, நீ காதை ஒடிச்சு போடுவேன்.
நான் சொல்றத முழுசா கேளுங்க. அதாவது நானும் உன்னுடைய மகளும் ஏதோ தெரியாதனத்தினால காதல் பண்ணணும்.
ம்
ஒன்ன
காதல் பண்ணி ரத்தமும் சென்னை சவ்வ வந்திருக்குது.
இல்லைங்க, ஒரு காதல் காதல் காதல்
ம் அப்படின்னா
லவ்
அதுதான். ஏய்
அது நாயிடா, நாய் பிறந்த பொட்டை நாய்.
love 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 love.
love, அது ஏதோ ஒன்று விரும்பிட்டோம், அதனால ஒன்னாவது சேர்ந்துட்டோம். தெரிஞ்சோ தெரியாமலோ கட்டி வச்சுட்டாதான் என்ன?
ம் எங்கடி ஒட்டி வச்சு கட்டி
ஓடி அந்த பக்கம், ஓடி அந்த பக்கம், ஓடி அந்த பக்கம்.
ஆமாங்க, இவங்களை கட்டி வைக்கணுங்க, தனித்தனியா கட்டி வைக்கணுங்க.
ஏன் ஏன்?
இப்ப எங்க அப்பனை பார்த்தோன்னே இப்படி நம்ம பம்பரைய இங்க போது நல்லா இருந்துச்சா?
ஆமா இல்ல, உங்க அப்பனை பார்த்த உடனே அடிச்சிருப்பேன் நானு.
எங்க போகுது?
சரி மாமனாரேன்னு கொஞ்சம் மரியாதை, அவ்வளவுதான், வேற ஒன்றும்
பெரிய இது இது போய அடி வாங்கிட்டு ஓடும் போது ஐயோ ஐயோ அது கதறும் போது தெரியல.
ஐயா. என்னது?
நீ என்னங்க புழு அடிச்சு போடுறாங்க.
ஏன்டா டேய், என்ன வேட இங்க தள்ளிக்கி அடிச்சிருங்க.
அதனால மாமா எங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருங்க, நாங்க எப்படியோ இருந்துக்கிறோம்.
ஓ, திருமணம் அடி.
ஆமா போ போ, கேட்குற கேள்வி கரெக்டாக பதில் சொல்ல, அப்பதான் கல்யாணம் பண்ணி வைப்பாரு.
எங்க போட, எங்க அப்பா வேற அடி, எங்க அப்பா
போடாவா
இதுதானே வாய்ப்பு,
அடிப்பாருங்க.
இதானே
இதை விட்டா வாய்ப்பு கிடைக்காது.
டானா டார்லிங். ம்
இப்பதான் உனக்கு கொடுத்து அனுப்பணும்.
அப்பா, நாங்கள் அறியாத புத்தியால் நாங்கள் தெரியாமல் செய்து விட்டோம்.
ஓ
எங்களுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க.
அப்படியா? என்னடி இங்க அறியாத புத்தியில் தெரியாம
யார் எப்படி பெத்ததா?
ஏய், இதுக்காக உன்னை பெத்து எங்க அம்மா காளி கோயில்ல உன்னை வளர்த்தனே.
இதானே.
அம்மா அம்மா சொல்லு.
யாரு? நான் மாமனார் உன்னை டைவர்ஸ் போ.
அவன் தான் ஊர் பேர் தெரியாதவன், அவனுக்கு அறிவு இருக்காது. நீ எனக்கு பிறந்தது தானே. ஏவ்ல உங்க அம்மாவை பெத்த, உங்க அம்மாவை
ஏப்புல
உங்க அம்மா புத்தி தான் உனக்கும். அவளும் இப்படிதான் அலைஞ்சிட்டு தெரிஞ்சா கண்டார் வழி போய் உள்ள படுத்துட்டு இருக்கிறான் அசாம. அதே புத்தி நீ வைக்கிறியா?
ஐயோ அப்பா,
நான் ஒரு
சொல்லுங்க ஐயா.
ஆமா, போனால் போகட்டும்.
எங்க அப்பா வேற அடிக்கிறாரு, அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க.
அறியாத புத்தியில் இருவரும் அந்தந்த வயதில் இது வர்றதுதான்.
ஆமாங்க.
இருந்தாலும் நீ யார், உன் பேர் என்ன, உன் குலம் கோத்திரம் போய் ஓரமா நில்லு.
ம்.
இப்ப கேட்டீங்களா சரியான வார்த்தை. நாய் தின்ன சட்டி நாயோட போகட்டும். இந்த நாய் பேர் என்ன ஊர் என்ன எல்லாம் கேட்டு அந்த நாய் இந்த நாய் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
அப்ப என் மருமகன் நாய்ங்கிறாடா?
இல்லை தனியாவே வாங்கிருக்கலாம்.
என்ன என்ன கேட்டீங்க?
உன்னுடைய பெயர் என்ன, நாடு நகரம் என்ன, நீ எக்குலத்தை சேர்ந்தவன்?
ஓஹோ, அவ்வளவுதானே?
ம் ம்
இவ்வளவு நேரம் தான் என்ன அடிச்சிட்டீங்க. மாமனார்னு பார்த்து மரியாதை வச்சிருந்தேன்.
ம் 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 ம்
என்னுடைய குலம் கோத்தம் கேட்கிற, என்னுடைய குலம் கோத்திரம், என்னுடைய தாத்தா பாட்டி இவங்களுடைய பேரெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்காங்க, என் காலில் விழுந்து பொண்ணு கட்டிக்கோ மாப்பிள்ள கட்டிக்கோ மாப்பிள்ள அப்படின்னு பண்ணி.
ஆ அப்படியா?
ஆமா,
காலில் உழுவுறது உறுதி.
அப்படியாரு?
காலில் விழுவோம்.
அப்பேர் மட்டும் யாரோ டாட்டா பிர்லாவா இருக்குமா?
இல்லை இல்லை, அவங்கெல்லாம் இந்த காலம்.
ஆ ஓ அப்பயே.
ஆமா. ம்.
ஓ, அப்பனா வீர சிவாஜியா இருக்கும்.
ஏங்க காலில் உழுவுறது உறுதி.
எங்க அப்பா யார் தெரியுமா?
ஆமா.
அவர் காலில் உழுவுறது உறுதி.
ஆமாடா, காலில் உழுவணும்.
ஆ,
உங்க காலில் உழுவுறது உறுதிங்க.
காலில் உழுவணும், உளுந்தே ஆகணும்.
உழுவும்,
எப்படி உழுவுதுன்னு மட்டும் பாரு.
என்னடா உழுவோம்?
போதும் போதுங்கிற அளவுக்கு உழுவோம்.
ஏய், உளுந்துருவாருன்னு சொல்ற.
உழுவோம்.
உளுந்துருவாருங்க.
அப்படி சொல்லு.
ஆ ஆ யாராம்?
எங்க அப்பா பேரு தான் புலேந்திரன். புலேந்திரன்.
நான்லாம் ஏந்துறது இல்லைங்க.
ஓ, புலேந்திரன்.
புலேந்திரன்.
சரி.
தாயாரோ கலந்தாரி.
கலந்தாரி.
ம்.
புலேந்திரனுக்கு கலந்தாரி.
கலந்தாரிக்கு பிறந்தவன் குணசீலன்.
நீ குணசீலன்.
இருந்தாலும் நாங்க என்ன குலம்?
ம், என்ன குலம்?
சரியான சந்திரகுலம்.
என்ன சொன்ன?
சரியான சந்திரகுலம்.
இன்னொரு முறை சொல்லுங்க.
நல்லா தெளிவா கேளு மாமா, நல்லா காது கொடுத்து கேளு.
ஆ ஆ ஆ ம் ஆ
சரியான சந்திரகுலம், குருநாடு குருகுலம், குந்தி மக்கள் ஐவர், தர்மன் பீமன் வச்சுக்க நகலர் சகாதேவன்.
ஓ ஆ ஆ எங்க என்ன சொன்ன?
எங்க பெரியப்பா யாரு? மதகரி பீமசேனன். மதகரி பீமசேனன். மதகரி பீமனுக்கு அதாவது இளையவராகப்பட்ட ஆனால் அழகவனன் அர்ஜுனன்.
ஆ ஆ ஆ ஆ
எங்க தாத்தா. எங்க பாட்டி பேரை கேட்டின்னு வச்சுக்கோ, கிட்டு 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 இந்த இடத்துல மூத்திரம் போயிருவேன்.
ம் அப்படியா?
ஆமா.
அப்படி என்ன பேரு?
எங்க பாட்டி யாரு தெரியுமா?
ஆ
திருமதுரையை ஆண்டு வரக்கூடிய, ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக ராஜ அரச பட்டம் கட்டி ஆண்டு வரக்கூடிய எங்க பாட்டி பெயரோ அல்லை மகா ராணி.
ஆ ஆ ம் ஓ, அப்படியா?
சுருக்கமா சொன்னோம்னா சந்திரகுலத்துடைய குலக்கொழுந்து நானு பேர பிள்ளைகள்.
ஆ ஓ, சந்திரகுலத்துல வந்தவன்.
பொண்ணு கூப்பிடு, கட்டி வை கட்டி வை.
அந்த பீம உனக்கு என்ன ஆகுது?
பெரியப்பா என்ன நினைச்சுக்கிட்டு நீ எல்லாம் என்ன முடி வச்சிருக்கிற?
பெரியப்பா.
எங்க பெரியப்பா
இப்ப வணக்கிறோம் உனக்கு பெரிய ஆப்பா.
எது
அட சண்டாள பாவி, உனக்கு கொல்ல.
அந்தாள பாவியா?
ஏய்
ஏ பெரியப்பா, பெரியப்பா.
4 4 5 ஆயிடுச்சு.
கொல்வதற்காகவே எங்கயா
ஏய்,
ஓ
நீ உன் குலத்தை சொல்லாதவன் இருந்தாவது உன்னை கட்டி வச்சிருப்பேன். ஆனா என்ன சொன்ன? சந்திரகுலம்.
ஆமா, சரியான சந்திரகுலம்.
ஏய்,
ஆமாங்க, கெண்டையம்பானி 4 மணி.
இன்ன வரைக்கும் வேலை பண்ணீங்கல்ல.
என்னங்க
இதோ எனக்கென்று நேர் எதிரி அந்த சந்திரகுலத்திலே ஐவர் பஞ்ச பாண்டவர்களை ஒருவனாக விளங்கி வரக்கூடிய அந்த மதகரி பீமன் எப்போது வருவான்?
ஐயோ,
அவனை கொல்ல வேண்டும் என்று நான் இந்த முல்லைவனத்தில் காத்துக் கொண்டிருந்தேன்.
எங்க பெரியப்பா உனக்கு எதிரியா?
ஆமாடா ஆமாடா, கொப்புறானே.
ஐயோ, தெரியாம வந்து மாட்டிக்கிட்டனே. என்னை விட்டுருங்க, எனக்கு பொண்ணு வேண்டாம், எனக்கு ஒண்ணு வேண்டாம், இவளை நான் டைவர்ஸ் பண்ணிடுறேன்.
ஏய்
பண்ண வரைக்கும் பண்ணிட்டு
அப்ப பாருப்பா.
இவனை வச்சுதான் நான் அவனை முடிக்கணும். ஏய், இவளை தூக்கிட்டு போய் உள்ள போடுறான்.
போடு போடு.
கோமாளி
இதோ இந்த குணசீலனை வச்சுதான் அந்த பீமனை வர வைக்கணும்.
ஐயோ
எப்படி மாட்டினான்?
ஐயோ மாமா.
வாங்கிறதுக்குன்னே வந்திருக்கிறேன்.
இதோ அந்த பீமன் வருவான் என்று காத்திருந்தேன். அவனுடைய தம்பி பையன் வாடா என் கொப்பரான, எப்ப நீ வருவன்னு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
பேர புள்ள. ஐயோ
உங்க அப்பனையும் நான் தான் கொல்லுவேன், உங்க அம்மாவையும் நாங்க தான் கொல்லுவோம்.
ஐயோ
நீ என் காலையில் சாவனு தலையெழுத்தா?
மாமா விட்டுரு மாமா,
ஏன்டா என் கையிலே செத்து என்ன பாவி ஆகுற?
என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் எங்கேயாவது ஓடி போய் பொழைச்சிக்கிறேன்.
ஏன் விஜய் தூங்குற? ஒருபோதும் ஒண்ணு விட மாட்டேன். உன்னை சிறையில் வைத்து அடித்து சித்திரவதை செய்கிறேன்.
ஐயோ வேணாம்.
உன்னை தேடிக்கிட்டு அவன் யாரா இருந்தாலும் வரணும். அப்புறமா அவனுங்களையும் சேர்த்து கொள்றேன்.
ஐயோ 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 மாமா, ஐயோ மாமா, மாயவா, ஐயோ மாமா கண்ணா.
பிடிச்சி சிறையில் போடுறான் இவனை. போடா, புடிச்சு போ, போடா. எப்படி
போடுங்க அப்படி.
எப்படா?
ஆ சூப்பருங்க.
ஏய், இது சிறனா கொக்க.
ஓ ஆ கொக்கா இது சேரணும்னா உங்க அக்கா.
அடே, இதோ அந்த பீமன் வருவான் என்று காத்திருந்தேன்.
ஓ சொல்லுங்க. ஆ ஆமாங்க.
ஆனால் அவன் வரவில்லை.
வரல.
அவனுடைய தம்பி பையன் வசமா வந்து நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டான்.
ஆமா. பேரன் பேரங்க அவன்.
யார் பேர? அப்படியா?
ஆமா.
அப்ப பெரிய பானை சொன்னாங்க.
இல்ல இல்ல பெரிய பாட்டன்.
ஓ, பெரிய பாட்டை.
சரிங்க.
அவன் பாட்டி ஏதோ கொல்லி ராணியா
ஆ அல்லிராணி அல்லிராணி.
அப்படியே சொன்னான்.
ஆமா ஆமாங்க.
சரியா காதுல கேட்கல. அவளை பாட்டி எவ்வளோ இருந்தா நமக்கு என்ன, எல்லாத்தையும் ஒரு வேலை பண்ணிடுவோம்.
ஆமா. யாரா இருந்தா பண்ணிடலாங்க.
இதை விட்டுட்டு பேசுறா, முழங்கால் மேலே உதச்சி விடுவேன்.
வேணாங்க, அப்புறம் எனக்கு உருவுதுங்க.
இதோ அந்த பாண்டவர்கள் யாரா இருந்தாலும் இவனை தேடிட்டு வரணும்ல.
ஆ கண்டிப்பா வந்தவனுங்க.
போன பேர பையனை நந்தவனத்துக்கு போனவனை காணும்.
ஆமா.
அதனால யாரா இருந்தாலும் இவனை தேடி வந்துதாகணும்.
ஆ கண்டிப்பா வரணும், வந்துதான் ஆகணும்.
அந்த பீம கண்டிப்பா வருவான்.
ஆமாங்க.
அவனை பிடிச்சி ஒரு அதனால சீக்கிரம் சென்று.
அதனால வேணாம், நீங்க சாட்டிலே அடிங்க.
அதனால் அவனை அடித்து சித்திரவதை செய்யணும்.
ஆமா,
ஓட்டி குத்து குத்தணும் குத்தணும்.
குத்து வீட்டுல போய் குத்துங்க.
குத்தலாங்க.
என்னத்த இப்பதானே வண்டியிலிருந்து விழுந்தேன்.
அவனதான்
கை குத்து எங்கடா கை குத்து போட்டு இருக்கு.
வேண்டாங்க.
ஆமா, அடிக்கணும், உதைக்கணும், கட்டி வச்சு சித்திரவதை செய்யணும்.
அல்லலும்பளே ஊழணுங்க. முக்கியாட்டி. ஆமாங்க, ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டணுங்க.
வாயில குச்ச விட்டு
குச்சனுங்க, குச்சி உலக்க எடுத்து அடிக்கணுங்க. வாயாது அவனுக்குங்க, அவனுக்குங்க.
அதனால் யார் வருகிறார் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம். அது வரைக்கும் அவனை சிறையில் போட்டு அடி துவம்சம் பண்ணலாங்க.
இப்பயே போய் நானு ஊத்துறேன்.
யாருக்கு?
கண்ணுல
ஆயாளுக்கா?
கேட்டு வாங்குறேன்.
அடா
நீங்களும் போகலையா?
இல்ல, போக மாட்டேன். இதோ சும்மா இல்ல, அப்படி குலசை நிலை சித்திரவதை செய்து சிறையில் போட்டு சித்திரவதை செய்யும் வேளையில் அவனை தேடி அவனுடைய நடுப்பாட்டை ஆனால் அழகமன் அர்ஜுன சபை கேட்பான்.
அதான் தெரிஞ்ச விஷயம் பாச்சே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
போயிட்டு வரேன்.